இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் பதினெட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு பதினோருவருக்கும் தோன்றி கூறியது: உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களைச் செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தூதர் பவுலடியாரினுடைய மனமாற்ற திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. சவுல் என்பவர் பவுலாக மனமாற்றம் பெற்று கிறிஸ்துவிற்காக உயிரையே தியாகம் செய்தார். அவர் சவுலாக இருந்தபோது கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்களை தேடி தேடி சென்று அவர்களை கொன்று அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தமஸ்கு நோக்கி பயணம் செய்கிறார். அந்த பயணத்திலே ஆண்டவர் இயேசு அவரை தடுத்தாட்கொள்கிறார். அந்த சந்திப்பு தான் அவருக்கு ஒரு பெரிய மனமாற்றத்தை கொண்டு வருகிறது. சவுல் பவுலாக மனமாற்றம் அடைகிறார். அவருடைய மனமாற்றம் கிறிஸ்தவம் பெரிய அளவிலே வளர்வதற்கு ஒரு முக்கியமான காரணமாயிருக்கிறது.
எனவேதான் இந்த நாளிலே நாம் அதை திருவிழாவாக கொண்டாடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு சொல்லுவார், மனம் மாறுங்கள். நம்முடைய தவறுகள், பாவ பலவீனங்கள் எல்லாவற்றிலுமிருந்தும் நாம் மனம் மாற்றத்திற்கு நம்மை உட்படுத்த வேண்டும். பவுலடியாரை போல மனம் மாற வேண்டும். அடிப்படையிலே ஒரு பெரிய மாற்றத்திற்கு நம்மை நாம் கையளிக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? இந்த பலவீனத்திலிருந்து என்னால் மாறவே முடியாது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக குடி, போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து இனி வெளியே வரவே முடியாது என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. எத்தனையோ நபர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு காலத்தில் குடி போதைக்கு அடிமையாய் இருந்தவர்கள் அந்த பழக்கத்திலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெற்று மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல எத்தனையோ தவறுகள், பலவீனங்களிலிருந்து மனிதர்கள் மனமாறி இன்று பவுலடியாரை போல ஒரு ஒழுக்கமான தூய வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள். எனவே மனமாற்றம் என்பது சாத்தியமான ஒன்றுதான். மாற்றம் நமக்கு தேவைப்படுகிறது என்றால் நிச்சயமாக நம்மால் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். நம்முடைய பலவீனங்களிலிருந்து, தவறுகளிலிருந்து நாம் மனம் மாற முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை இன்றைய திருவிழா நமக்கு கொடுக்கிறது. அதே போல இந்த பவுலடியார் ஆண்டவர் இயேசுவால் சந்தித்த சந்திக்கப்பட்ட அந்த நிகழ்விலிருந்து நல்ல ஒரு இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்டார். அந்த இறை அனுபவத்தின் அடிப்படையிலே தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டார். கிறிஸ்துவிற்காக இறுதியிலே உயிரை கொடுக்கும் அளவிற்காய் அவருடைய நற்செய்தியை படைப்பு அனைத்திற்கும் அறிவிக்கும்படியான ஒரு சிறந்த வீரராக திகழ்ந்தார். புதிய ஏற்பாட்டிலே அவர் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய கடிதங்களையெல்லாம் நாம் வாசிக்கிறோம். மிகச் சிறப்பாக ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அன்பை குறித்து இந்த பவுலடியார் போதிக்கிறதையெல்லாம் நாம் எடுத்து வாசிக்க வேண்டும். அன்புதான் மேலானது என்பதை சொல்லித் தருகிறார். இயேசு கிறிஸ்துவை ஒப்பற்ற செல்வம் என்று சொல்லுகிறார்.
அவர் அதிகம் கற்று தேர்ந்தவராக இருந்தாலும் நான் எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன், இயேசுவே எனக்கு ஒப்பற்ற செல்வம் என்றெல்லாம் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவை நாம் ஒப்பற்ற செல்வமாக கொண்டு அவருக்காக நாம் நம்முடைய வாழ்வை அர்ப்பணிக்கிற பொழுது, அவருடைய பணியை நாம் செய்கிற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவு, மகிழ்ச்சி இருக்கும். எத்தனை முறை சிறைப்படுத்தினாலும் சோர்ந்து போகாமல் இயேசுவுக்காக ஓடி ஓடி நற்செய்தி அறிவித்த இந்த பவுலடியாரை போல நாமும் துன்ப துயரங்களுக்கு மத்தியிலும் கூட ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்க முடியும். இதோ இந்த பவுலடியாருடைய மனமாற்ற திருவிழா நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய நம்பிக்கை கொடுக்கிறது. நம்முடைய தவறுகள் பலவீனங்களிலிருந்து நாமும் மனமாற முடியும். நாமும் கிறிஸ்துவிற்காக உழைக்க முடியும். நாமும் ஆண்டவர் இயேசுவை ஒப்பற்ற செல்வமாக கொண்டு மற்ற அனைத்தையும் குப்பை என கருதி ஆண்டவருக்காய் நம்மை முழுமையாய் அர்ப்பணிக்க முடியும். எனவே இந்த நாளிலே நாம் பவுலடியாரை போல மனம் மாற வேண்டும் என்று சொல்லி உறுதியான விசுவாசத்தோடு நம்மை ஆண்டவருக்கு கையளிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. பவுலடியாரை சந்தித்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய், விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு ஆசீர்வதிப்பீராக. பவுலடியாரை போல நாங்களும் எங்களுடைய தவறுகளிலிருந்து எங்களை சரி செய்து கொண்டு ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியா இந்த நாளில் ஆசீர்வதியும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி, மது, மதை, போதை, அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. உம்முடைய அமைதி சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்திலும் தங்கி இருப்பதாக. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு உம்முடைய மகனை மகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து ஆசிர்வதிப்பீராக. அவர்கள் சோர்ந்து போகாதபடி நீரே அவர்களை வழிநடத்தும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உடைய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ அந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. உடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து நாங்கள் இதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.